இன்றைக்கி நம்ம சேனலில் பிரபஞ்சத்தோடு எப்படி பயணிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பழைய வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. அண்ட் இந்த பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு விதி அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி நம்ம தேவையான விஷயத்தை வந்து நம்ம அடைஞ்சிட்ருக்கோம். ஈர்ப்பு விதி அப்படின்றது என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய எண்ணம் போல் வாழ்க்கை. நம்மளுடைய கான்ஷியஸில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் நடக்க போகுது. எப்பயுமே நம்மளுடைய கான்ஷியஸ் வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து நம்ம நிறையா பேர் என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, பட் அது நடக்கலை, அது கான்ஷியஸ்க்கு புரிஞ்சுக்கலை, இல்லை ஒரு பர்டிகுலர் மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் என் லைஃப்பில் நடக்க மாட்டேது, பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் நினப்போம். அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஏதோ அந்த விஷயத்தில் தப்பு செஞ்சிட்ருக்கோம். நம்ம எண்ணத்தில் நினைக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் நடக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. பட் நம்ம என்ன மாதிரி விஷயம் பண்ணும்போது இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகாது, இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணாது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணாத ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அடுத்தவங்க லைஃப்பை வந்து நம்ம வாழ்கிறது. இப்போ ஒரு டிவி ஷோ இல்லை ரியாலிட்டி ஷோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காமனான விஷயத்த வந்து படிக்கிறோம், அதிகமாக பார்க்குறோம், அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு இன்ஃபர்மேஷனாக மட்டும் விட்டுட்டு நம்மளால் வர முடியாது. பட் இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறது இல்லை என்டர்டெயின் பண்ணுறது, இதெல்லாம் என்னோடய லைஃப்பை எப்படி இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தோணும். ரீசன் என்னென்னா, நம்ம பார்க்குற எல்லா விஷயம் பின்னாடியும் என்னென்ன இருக்கும், ஒரு கோபம், துக்கம், அழுகை, சந்தோஷம், பயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எமோஷனும் இருக்கும். இதெல்லாம் நம்ம டிவி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், இது எல்லாமே வந்து நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ ஒரு ஹீரோ அழும்போது நம்மளுக்கும் அழுகை வரும், அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளும் வந்து சந்தோஷப்படுவோம். ஸோ இந்த விஷயம்லாம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிச்சிருவோம், அவங்க லைஃப்பை வந்து நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெப் சீரிஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அமேசான்லேயோ இல்லை நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ ஒரு வெப் சீரிஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அது முடியாமல் கம்ப்ளீட் பண்ணாமல் வந்து நம்ம எந்திரிச்சு போகவே மாட்டோம். இப்போ அந்த வெப் சீரிஸோட டியூரேஷன் பார்த்திங்கன்னா 24 hours 30 hours கூட இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு 1 டே 2 டேஸில் உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிரேக்கே கொடுக்காம அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதுவே வந்து நீங்கள் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லை படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணுவோமா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். பட் இந்த விஷயம் பண்ணும்போது மட்டும் நம்ம ஏன் அப்படி பண்ணலை, ஏன் இந்த ரீசன் அப்படின்னா, இப்போ கான்ஷியஸ்க்கு வந்து இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மீடியம் அப்படின்றது கிடையாது. இதில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பர்சனாக கேரக்டராக மாற ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த கேரக்டரோட எல்லா எமோஷனையும் கேரி பண்ணிவிட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட ஒரு பர்சன் வந்து நியாயம் கேட்டோ இல்லை அட்வைஸ் கேட்டோ வர்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா, அவங்க பிரச்சனையை வந்து நம்ம பிரச்சனையாக உள்வாங்கிட்டு அவங்க இடத்துல இருந்தால் அந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்போம், எப்படி ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக உங்கள் கான்சியஸ்க்கு வந்து காமிச்சிட்டு ஒரு அட்வைஸ் வந்து இன்னொரு பர்சனுக்கு கொடுக்குறோம். அப்போ வந்து உங்கள் கான்சியஸ்க்கு வந்து அது ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் தெரியுமே தவிர இது இன்னொருத்தவங்களோட பிரச்சனை அப்படின்றது தெரியாது. அப்போ அந்த கான்சியஸ் என்ன பண்ணும், இந்த பிரச்சனை எல்லாத்தையும் உங்கள் லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ டெம்ப்ரவரியாக அடுத்தவங்க லைஃபுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை அடுத்தவங்க லைஃப்பை வந்து நம்ம வாழும்போதோ நம்ம மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து கண்டிப்பாக பலிக்காது. இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த காலத்தில் ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அதை தான் வந்து லிமிட்டெட் பிலீஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லிமிட்டெட் பிலீஃப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணத்தில் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த அஃபர்மேஷன் கேட்குறது, கிராட்டிடியூட் எழுதுறது, இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா இந்த லிமிட்டெட் பிலீஃப்ஸை போக்கிட்டு நம்ம லைஃப்பில் ஒரு அன்லிமிட்டெட் பிலீஃப் சிஸ்டமை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த விஷயம் எல்லாமே பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய தாட் வந்து பாசிட்டிவாக மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். பட் ஐடியலாக இருக்கும்போது அன்வான்டாக லைஃப்பில் நடந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் நிறையா தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிப்போம். இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம லிமிட்டெட் பிலீஃப்ஸ் என்ன ஆகும், இது நடக்காது, இது முடியாது அப்படின்ற மாதிரி நிறையா விஷயத்த வந்து அதிகமாக கொண்டு வரும். இப்படி நம்ம நெகட்டிவ் தாட்டில் இருக்கும்போது நம்ம கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் பண்ணாலும் அதுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உதவாது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன். பட் என்னோடய கோல் வந்து ஒரு பெரிய கோல், நான் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும். பட் என்னோடய படிப்போட லெவலே இதுதான், என்னால் இந்த வேலைக்குள்ளே தான் போக முடியும், இதை மீறி என்னால் எந்த விஷயமும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். பட் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஐடியலாக இருக்கும்போது, இந்த தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கும்போது நம்மளுடைய கான்சியஸும் ஓகே உன்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய வாழ்க்கைக்குள்ளே தான் உங்களை தள்ளுமே தவிர புதிய வாழ்க்கைக்கான மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து வரவே வராது. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு அல்டிமேட் கோலை அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த லிமிட்டெட் பிலீஃப்ஸ் உங்கள் லைஃப்பில் போயிட்டு ஒரு அன்லிமிட்டெட் பிலீஃப் வந்து நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக நம்ம கான்சியஸ் வந்து உருவாக்கணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து பலிக்கும். இப்போ உங்ககிட்ட அதிகமான இந்த எதிர்மறையான எண்ணம் உருவாகுது அப்படின்னா அஃபர்மேஷன் இன்னும் அதிகமாக கேட்க ஆரம்பிங்க. எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் வீக் ஆகுறீங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து மணி ரிலேட்டடாக நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னா மணிக்கு அதிகமாக நன்றி சொல்லி பழகுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்ணும்போது நம்ம மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கலாம், இந்த லிமிட்டெட் பிலீஃப்ஸ் இல்லாமலும் இருக்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எப்பயுமே வந்து நம்ம சேஞ்சஸ்க்கு வந்து அடாப்ட் ஆக மாட்டோம். இப்போ நம்ம சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கும்போது நம்ம லைஃப் வந்து பெருசாக வளர்கிறதுக்கு வந்து வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய அல்டிமேட் கோலை நோக்கி போயிட்டுருக்கும்போது, மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நான் கரெக்டாக இருக்கேன், எல்லா விஷயத்தையும் நான் கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னும் போது உங்கள் லைஃப்பில் ஒரு சக்ஸஸ் ரேஷியோ நீங்கள் பார்த்துட்டே தான் இருப்பீங்க. இப்போ உங்கள் கோலில் வந்து ஒரு 25% நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு 50% நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கான்சியஸ் என்ன பண்ணும்? ஓகே, இந்த லைஃபே நல்லா தான் இருக்குது, லக்ஸரியாக இருக்குது, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக இருக்குது, இதிலே நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகராமல் இருக்க நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வரும். இந்த லைஃபே நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்ம அந்த இடத்துல தங்கிடுவோம். அப்போ நம்ம லைஃப்பில் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன் எல்லாமே அகைன் வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் லைஃப்பில் ஒரு ஷார்ட் டேர்ம் சக்ஸஸை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பயிற்சி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை ப்ராப்பராக பண்ணும்போது ஒரு 1 மந்த் 2 மந்த்தில் வந்து உங்கள் மைண்ட் ரொம்ப காம் ஆயிரும். லைஃப் வந்து மேக் it simple அப்படின்ற மாதிரி ரொம்ப காமாக போயிட்டுருக்கும். அப்போ என்ன பண்ணும் கான்சியஸ் வந்து ஓகே இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம பயிற்சி பண்ண மாட்டோம், விட்டுருவோம். இந்த ஸ்டேட்லேயே நம்ம மைண்ட் நல்லா தான் இருக்குது, நம்ம லைஃப்பில் வேணுன்றதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு லைஃப்பில் அடுத்து வர்ற சேஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம். இந்த நிலைமையிலே வந்து வெளியே வந்துடுவோம். இப்போ வந்து நீங்கள் ஒரு 10 lakhs focus பண்ணுறீங்க, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு 10 lakhs கிடச்சிருச்சு அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து பெருசாக தோணும். பட் இது பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட் சக்ஸஸ் கிடையாது. பட் நம்மளுடைய கான்சியஸ்க்கு என்ன தோணும்? ஓகே, இந்த 7 lakhs கிடச்சதே பெருசு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், இதிலே வந்து நம்ம இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்கும். பட் இதை பார்த்தோன்னா இது கம்ப்ளீட் சக்ஸஸ் அப்படின்றதே கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு பெரிய அல்டிமேட் கோல் நோக்கி நீங்கள் போகும்போது அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. ஈவன் அது பணமாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், ஒரு கெரியர் ஸ்டேட்டஸாக இருக்கலாம், இல்லை ஹெல்த்தாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் நீங்கள் ஒரு கம்ப்ளீட் சக்ஸஸை பார்க்குற வரைக்கும் அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. கம்ப்ளீட் சக்ஸஸை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்கள் லைஃப்பில் நிறையா சேஞ்சஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் அடுத்த விஷயத்துக்கு போய் தான் ஆகணும். ஸோ இந்த சேஞ்சஸ் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன், எனக்கு இப்போ இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனே போதும், நான் இதை விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு சேஞ்சஸ்க்கு அடாப்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நம்ம லைஃப்பில் வந்து பெருசாக எதுவுமே சாதிக்க முடியாது. பட் எப்பயுமே என்னென்னா கான்சியஸ் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்க விரும்பும். பட் நீங்கள் அன்லிமிட்டெட் கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம பிரேக் பண்ணாதான் அடுத்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் சொன்ன இந்த 3 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் வந்து உங்க கூட கண்டிப்பாக பயணிக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது போக வந்து நம்மக்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் கோர்சஸ்மே இருக்குது. ஈவன் நீங்கள் கோர்ஸை ஜாயின் பண்ணி உங்கள் லைஃப்பில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வரணும் அப்படின்னாலும் நான் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், WhatsAppல் என்கொயரி பண்ணிக்கலாம். நன்றி.